அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு அமுதன் ஆஸ்ட்ரோ நேயர்களே, இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் உங்களுக்கு துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. ஒவ்வொரு மாதமும் கடக்கிறதுக்குள்ள நிறைய பிரச்சனைகளை, அதிகமான சிக்கல்களை நீங்கள் சமாளிக்கிறீங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. யாருடைய சொத்துக்கும் யாருடைய பிரச்சனைக்கும் ஆசைப்படலைன்னாலும் மனதளவில் போராட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இந்த போராட்டத்திலேருந்து வெளில வர்றது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம், ஒரு சவாலாக இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த சவாலுக்கு நடி நடுவில் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் முக்கியம். ஏன்னா கும்பத்தில் சனி பகவான் வக்ரகமாக இருக்கார், ராகு மீனத்தில் இருக்கார். அதே மாதிரி இந்த ரிஷபத்தில் செவ்வாயும் குரு பகவானும் இருக்காருங்க. இன்னொரு விஷயம், செவ்வாய் இந்த மாதம் பெயர்ச்சி அடைகிறார். ஆவணி பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுது. சுக்கிரன் புதன் இரண்டு கிரகங்களும் சூரியனுடன் இணைந்து சிம்மத்தில் பிரவேசிக்கிறார்கள். குரு பகவான் கன்னி ராசியில் இருக்கிறார். ஸோ குரு பகவானுடைய பார்வைகளும் கேது அப்படிங்கிறது கிடைக்கிறதுனால கொஞ்சம் கேதுவுடைய பவர் அப்படிங்கிறது குறையுது. இதனால் என்ன ஆகுது, கிரகங்கள் எவ்வளவு தூரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண உங்களுடைய கமெண்ட்டுக்கு வேல்யூபிளான ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேங்க. உங்களுக்கு என்ன கொஸ்டின் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக அந்த கொஸ்டினுக்கு உண்டான ஒரு பிரத்யேக வீடியோ கண்டிப்பாக போடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிகளுமே சமமான ராசிகள் தான். அவங்க அவங்களுடைய பிரச்சனைகளை என்றைக்காவது ஒரு நாள் சரியாச்சுன்னா போதுமா அப்படிங்கிறத என்னுடைய ஒரு இந்த வீடியோவுடைய கான்செப்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக உங்களுக்கு ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த ஜாயின் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் என்னோடய சேனலை பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. மேஷ ராசி நேர்களே, மேஷ லக்ன நேர்களே, ஆவணி மாதம் உங்களுக்கு நிறையா நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம். அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப நம்பிக்கலாம். முதல் விஷயம், ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு விதமான சந்தோஷம் கொடுப்பது போல மேஷ ராசிக்கு சந்தோஷங்கிறது ரொம்ப கொடுத்துருக்கவே மாட்டார் குரு பகவான். குரு ரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் செவ்வாயுடன் சேர்ந்து இருந்தாலும் ஒரு சில மைனஸ் இந்த ஆடி மாசத்துல ஏற்பட்டிருக்கும். எதிர்பாராத பொருள் இழப்பு, மனவேதனை, ஒரு முக்கியமான விஷயத்தை செய்ய முடியாம தடங்கள், அதே மாதிரி சில தேவையில்லாத நபர்களால் வீட்டில் குழப்பம் அப்படிங்கிற விஷயம் ஏற்பட்டிருக்கும். என்னதான் ஆஹா ஓஹோன்னு சொன்னாலும் பணப்பிரச்சனை சற்று நம்ம நிதானத்தையே இழந்திருப்போம். காரணம் மூன்று விஷயங்கள் சொல்கிறாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கிரகங்கள் சாதகமாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ கிரகங்கள் உங்களுக்கு சற்று நெகட்டிவிட்டி கொடுக்குது. ஒரு முப்பதுக்கு எழுபது ரேஷியோவில் கொடுக்குது. உங்களுக்கு தசாபுத்தி என்னங்கிறது மெயினாக பார்க்கணும் மேஷராசினியர்களே. அந்த தசாபுத்திக்கும் இந்த ஆடி மாதமும் சற்று மாற்றத்தை கொடுத்துருக்கோம். ஆனால் ஆவணி மாதம் ஒரு விஷயம் தைரியமாக சொல்லலாம். என்னன்னா, ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாகுது. இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் பலமானாலே போதும், மேஷராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான நல்ல விஷயங்கள் நடந்துரும் தைரியமாக சொல்லலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி உங்களுடைய கலத்திரஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் போய் அமர்றது. ஸோ திருமண யோகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் குடும்பத்தில் இருந்த சிறு சிறு விரிசல்கள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த பிஸ்னஸை சற்று ஏமாற்றம் வந்திருக்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல, கணவன் மனைவிக்கிடையே சிறு கருத்து வேற்றுமை ஏற்பட்டிருக்கலாம். அதாவது காதல் செய்யலாமா வேணாமா, இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க லைஃப்பை கண்டினியூ பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி பல குழப்பங்கள் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். இந்த குழப்பங்களுக்கு மத்தியில் ஒரு தெளிவை புதன் ஏற்படுத்துகிறார். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி உங்களுடைய கல உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். ஸோ இந்த புதன் அஞ்சில் போய் உட்கார்றதுனால உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து ஒரு நிம்மதி, ஒரு தெளிவு அப்படிங்கிறத கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டாம் வீட்டில் இருந்த செவ்வாய், அதாவது உங்கள் அஷ்டமாதிபதி எட்டில் இருந்தார். இவர் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வார்த்தை சொல்கிறது வேற வார்த்தை மாதிரி மாறி போயிடும். நம்ம சொல்லாத வார்த்தையை நம்ம சொன்ன மாதிரியும் நம்மளால தான் வீட்டில் பிரச்சனைங்கிற மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்கல்ல. இதிலிருந்து சற்று நிம்மதி, சற்று விடுதலை அப்படிங்கிறது கிடைக்கும். நம்பர் பெயர், புகழ், இதுக்கு இலக்கு ஏற்பட்டிருக்கும். நம்மளுடைய பெயரை ரொம்ப அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க. இவ்வளவு நாளாக நம்ம சேமித்து வச்ச சில நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு கெடுதலை உண்டாக்கியிருக்கும்.
இந்த கெடுதலை உண்டாக்குது அப்படிங்கிறத விட நம்மளுக்கு மனசுல வாழ்க்கையில ஒரு ரணம் உண்டாயிருச்சுன்னே சொல்லலாம். இதிலிருந்து விடுதலை அப்படிங்கிறதும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு நன்மையும் ஒரு அறிவும் சார்ந்த விஷயத்தை புதன் ஏற்படுத்துவார். அதே நேரத்தில் உட்கார்ந்து யோசித்து ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா ஆவணி மாதம் அமர்க்கலமான மாதமாக ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் இருக்கும். மேஷராசின்னு எடுத்துக்கிட்டால் பரணி, அஸ்வினி, கிருத்திகை முதல் பாதம் இந்த மூணுத்தையும் உள்ளடக்கியது. அதிபதி செவ்வாய். நீங்கள் இந்த மாதம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் தான். விநாயக பெருமானை எவ்வளோக்கு எவ்வளோ வணங்குறீங்களோ எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா விநாயகரை போல பெஸ்ட்டு கடவுள் உங்களுக்கு கிடையாது. இப்போ உங்களுக்கு நிறைய பேர் பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப வசதி. இந்த பரணிக்கு ஏன்னா சுக்கிர திசையில பிறக்கிறாங்க, அஸ்வினி கேது திசையில பிறக்கிறாங்க, கிருத்திகை சூரியன் திசையில பிறக்கிறாங்க. இவங்க மூணு பேருமே அந்த தசா புத்தியில பிறந்தாலுமே எல்லாருமே அனுபவிக்கக்கூடிய ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் அப்படிங்கிற அந்த சனி திசையும் ராகு திசையும் பெருசாக வராது. இதில் வேணால் கிருத்திகை நட்சத்திரக்காரங்கள் மோஸ்ட்லி ராகுக்கு போகலாமே தவிர மற்றவங்களாம் ராகு போகிறதுங்கிறது இயல்பாக ரொம்ப தடைபடும். அதே மாதிரி அஸ்வினி பரணி எப்படியும் சுக்கிர தசை இல்லாமல் வாழவே முடியாது. அவ்வளோ ஒரு பலம் பொருந்திய இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசா புத்திங்கிறத தாண்டி லக்னம். லக்னம் என்னன்னு பாருங்க. நீங்கள் எந்த லக்னம் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எத்தனாம் பாதம்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இன்கேஸ் நீங்கள் ரிஷப லக்னம், துலாம் லக்னம் அப்படின்னாலும் சரி, காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி நீங்கள். நீங்கள் நீங்கள் மீன ராசியாக இருந்தால் பன்னெண்டு, தனுசு ராசியாக இருந்தால் ஒன்பது, துலாமாக இருந்தால் ஏழு, கடக லக்னம்னா நாலு. இந்த கவுண்ட்டை வச்சுக்கிட்டு இந்த கவுண்ட்டுக்கு தகுந்த மாதிரி விநாயகர் வழிபாடு செய்யுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு தொழிலில் ஒரு போட்டி, ஒரு பிரச்சனை இந்த மாதம் அப்படின்னா ஒரு மூணு, நீங்கள் மிதுன லக்னமாக இருந்தால் மூணு சதுர தேங்காய் உடச்சிட்டு வாங்க. மூணு சுற்று எப்போதுமே சுற்றுங்க, மூணு நாள் தொடர்ந்து சுற்றுங்க. அதே மாதிரி உங்களுக்கு விநாயகர், எந்த விநாயகர் ரொம்ப பெஸ்ட்டுன்னா கற்பக விநாயகர் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. முடிஞ்சால் இந்த மாதம் ஒரு நாள் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தில் வக்ரகம் அடைகிறார். பணம் இவ்வளோ நாளாக வந்திருக்கும், திடீர்னு செலவாக ஆரம்பிக்கும். சுப விரயங்கள், பையன் திடீர்னு நான் டாக்டர் தான் படிப்பேங்கிறான், வெளியூரில் தங்கி ஹாஸ்டல் பணம் கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். நம்ம கஷ்டப்பட்டு உடல் உழைப்பை சம்பாதித்து வந்ததை கணவனோ மனைவியோ புரிந்து கொள்ளாமல் செயல்படுவாங்க.
அப்பா அம்மா நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. லவ் அப்படிங்கிறது அன்புக்கா இல்லை பணத்திற்கா அப்படிங்கிற விஷயம் ஒரு கேள்விக்குறியாக போய் நிற்கும். இந்த மாதிரி பல சிக்கல்களை நீங்கள் சந்தித்தாலும் அந்த சிக்கல்லேருந்து விடுபடுவதற்கு ஒரே சாய்ஸ், ஒரே விஷயம் இந்த கற்பக விநாயகர் தான். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை இந்த மாதத்தில் ஏதான ஒரு நாள் போய் வணங்குங்க, இல்லை அவர் ஃபோட்டோ வச்சு வீட்டிலேயே வணங்குங்க. தாராளமாக சொல்கிறேன், இந்த மாதம் உங்களுக்கு பல துன்பங்களிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். உங்களுடைய பொருளாதாரம், வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் நல்லா இருக்குங்க. இந்த மாதத்தில் தொழில் அப்படிங்கிறதுல ஒரு உத்வேகம் அப்படிங்கிறது இருக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்குகள் விடைபெறும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கும். திருமணம், காது குத்து, கிரகப்பிரவேசம், அதிக அப்படி வளைகாப்பு அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்களுக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. நீங்கள் அதிகமாக சுப நிகழ்ச்சிகள் போக போக உங்களுக்கும் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக வரும் மேஷராசி நேயர்களே. லாஸ்ட், பணம் அப்படிங்கிறதா உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதம் ஒவ்வொரு ஆவணி ஞாயிறும் சூரிய பகவான் வழிபாடு செய்து பாருங்கள். பண பிரச்சனை கண்டிப்பாக தீரும் மேஷராசி நேயர்களே. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மறக்காமல் உங்கள் மேஷராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.